சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக தவெக கூட்டணி வெற்றி உறுதி, அரசியலில் புதிய திருப்பங்கள், இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு விஜயிடம் பேச உள்ளதாகவும் கூட்டணி குறித்து முக்கிய ஆலோசனை வந்து மேற்கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கிறது. அதாவது ஏற்கனவே நம்ம எடப்பாடி பழனிசாமி நிறைய வந்து சுற்றுப்பயணம் போதே வந்து சொல்லியிருக்காரு, நம்ம கூட்டணியில மிகப்பெரிய ஒரு கட்சி வரப்போகிறது, அதை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது தமிழக வெற்றி கழகமாக இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கரூர் விவகாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக நிறைய விதமான கருத்துக்களை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா விஜயுடன் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய ஃபோன் கால் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள போகிறாராம். அந்த பேச்சுவார்த்தையில் விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் விஜய் எங்களுடன் கூட்டணி வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லதாகவும் விஜய் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் அதாவது துணை முதலமைச்சர் பதவியை வந்து கொடுக்க உள்ளதாகவும் நம்ம எடப்பாடி பழனிசாமி பேச இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை தன்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயிடம் பேசினால் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தால் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்கள் இந்த துணை முதலமைச்சர் பதவிக்கெல்லாம் ஆசைப்படவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் தான் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஒருவேளை எடப்பாடியுடன் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக திமுகவை எளிமையாக வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சனர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்க. விஜயும் அதிமுகவும் கூட்டணி வைத்தால், ஏன்னா கூட வந்து பாஜக வேற இருக்கு. ஆனால் பாஜகவுடன் நான் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சிக்கும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. இந்த நிலையில் விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்வாரா, இல்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணியை முறித்து விட்டு அதிமுக வந்தால் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துகின்ற ஒரு கத்தியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து சேர்ந்தார்கள் என்றால் வாக்குகள் இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா கட்சிகள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதற்கு விஜய் அவர்கள் ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.